Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.
தச்சங்குறிச்சியில் நடந்த ஜல்லிக்கட்டுல காலை குத்தி சிகிச்சை பெற்றுட்டு வந்த இளைஞர் ஒருத்தர் சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்த சம்பவம் இப்போ மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில கடந்த 6ஆம் தேதி அன்னைக்கு ஜல்லிக்கட்டு போட்டி நடந்துச்சு. 2024ஆம் ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டியா அது நடந்துச்சு. இந்த ஜல்லிக்கட்டுல மொத்தமா 571 காளைகள் வாடிவாசல்ல களமிறங்குனுச்சு. இந்த ஜல்லிக்கட்டுல காளைகளை அடக்க கலந்துகிட்ட வீரர்கள்ல 11 பேர் படுகாயம் அடைஞ்சு தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இதுல மதுரை மாவட்ட ஊமச்சிக்குளம் பகுதியில காளைய ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்த 19 வயதான மருதாங்கிற இளைஞர் காளை குத்தி சிகிச்சை பெற்றுட்டு வந்த நிலையில அவரு சிகிச்சை பலனில்லாம உயிரிழந்திருக்கார். இந்த ஆண்டோட முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில காளையோட கலந்துகிட்ட இளைஞர் ஒருத்தர் காளை குத்தி காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்த நிலையில இந்த பலியான சம்பவம் அந்த பகுதியில மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வீர விளையாட்டுன்னு ஆயிடுச்சு, பாரம்பரிய விளையாட்டை நிறுத்த முடியாட்டினாலும் கொம்பால குத்தி ஏற்படுற உயிரிழப்பையாவது தவிர்க்க இப்ப மாடுகளோட கொம்புகள்ல ஒரு ரப்பர் புஷ் பயன்படுத்தி இந்த மாதிரி உயிரிழப்புகளை எல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சில ஐடியாக்களையும் கொடுத்துட்டு வராங்க.
சத்யஜோதி பிலிம்ஸ் வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.